உலோக ஆக்சைடுகளை ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பு. இப்போ உலோக ஆக்சைடுங்கிறத எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு MO அப்படிங்கிற ஒரு உலோக ஆக்சைடை நம்ம எதா மாற்றுறோம் அப்படின்னா M அப்படின்னு மாற்றுறோம். அதாவது மெட்டல் ஆக்சைடு, உலோக ஆக்சைடை உலோகமாக சேஞ்ச் பண்ணுறோம். இப்போ இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ரெடியூசிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது, ரெடியூசிங் ஏஜென்ட் அதாவது ஒடுக்கும் காரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெடியூசிங் ஏஜென்ட்டாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்கு நம்ம எதனெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா கார்பன் பயன்படுத்தலாம், கார்பன் மோனாக்சைடு CO அப்படின்னு சொல்லக்கூடிய கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன், அலுமினியம் மற்றும் இதர வினைத்திறன் மிக்க உலோகங்களான இப்போ சோடியம், மெக்னீசியம் இது போன்ற ஒரு ஒடுக்கும் காரணியை கொண்டு உலோக ஆக்சைடுகளை வந்து நம்ம எதா மாற்றலாம் அப்படின்னா உலோகமாக ஒடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ உலோகத்தின் இயல்பினை பொறுத்து ஒடுக்கும் காரணியை தெரிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ எல்லா உலோக ஆக்சைடுக்கும் மெட்டல் ஆக்சைடுக்கும் நம்ம எதை என்ன பயன்படுத்திட முடியாதுன்னா ஒரே மாதிரியான ஒடுக்கும் காரணிகளை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ zinc oxide, manganese oxide and chromic oxide அப்படின்னு சொல்லக்கூடிய இதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கார்பன் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்தி அதனுடைய உலோகங்களாக வந்து மாற்றிருக்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அயன் ஆக்சைடுக்கு கார்பன் மோனாக்சைடு வந்து ஒரு ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்தி உலோகமாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து லெட் ஆக்சைடாக இருக்கும் பட்சத்தில் லெட் ஆக்சைடை வந்து ஹைட்ரஜனை வந்து ஒரு ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்தி உலோகமாக லெட்டு உலோகமாக மாற்றமடை செய்யப்பட்டிருக்கு. அதே போல் இப்போ மெக்னீசியம் சொல்லக்கூடிய உலோகத்தை let oxide கூட ரியாக்ஷன் பண்ணும்போது நமக்கு வந்து மெக்னீசியம் ஆக்சைடு அண்டு லெட்டு அப்படிங்கிற மாதிரி தனியாக கிடைக்குது. இப்போ இது போல் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ரியாக்ஷன்லையுமே வேறு வேறு கேட்டலிஸ்ட் வந்து அதாவது அந்த ஒடுக்கும் காரணிகளை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஒடுக்கும் காரணிகளை எப்படி தெரிவு செய்வது, அதாவது சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பின்னாடி படிக்க இருக்கிறோம். எது அப்படின்னா எல்லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரைபடத்தில் வந்து நம்ம வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ அடுத்து இந்த எடுத்துக்காட்டாக sodium, potassium, sodium, potassium, aluminium போன்ற அதிக வினைத்திறன் உடைய உலோகங்களுக்கு நம்ம கார்பனை வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்த இயலாது. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இதை போலவே ஜிங்க் ஆக்சைடு, அலுமினியம் ஆக்சைடு போன்ற ஆக்சைடுகளை ஒடுக்க கார்பன் மோனாக்சைடையும் நம்ம என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த இயலாது. ஸோ அப்போ இதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணுறது செய்கிறது அப்படிங்கிறத வந்து இனி வரக்கூடிய ஒரு டாப்பிக்கில் எல்லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வரைபடத்துல வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு ஒடுக்கும் காரணியை தெரிவு செய்யும் போது நம்ம வந்து ஒரு உலோக ஆக்சைடை வந்து உலோகமாக மாற்றமடை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெளிவாக தெரிஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து நமக்கு டாபிக் வந்து உருக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இங்கிலீஷில் வந்து ஸ்மெல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மெல்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய உருக்குதல். ஸோ இம்முறையில் கனிம கழிவுடன் சேர்ந்து எளிதில் உருகும் கசடினை உருவாக்கக்கூடிய வேதி சேர்மமான இலக்கி மற்றும் கார்பன் மோனாக்சைடு அல்லது அலுமினியம், அதாவது கார்பன் இல்லை கார்பன் மோனாக்சைடு அல்லது அலுமினியம், இதுகளோட சேர்ந்து இந்த கனிம கழிவு ப்ளஸ் வந்து இலக்கி இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவோட சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உருக்கப்படுகிறது. இப்போ உருக்கும் போது இந்த உலோகத்தினுடைய உருகுநிலையை விட அதிக வெப்பநிலையில், அதாவது நம்ம எந்த உலோகத்தை நம்ம பிரிச்செடுக்க நினைக்கிறோமோ அந்த உலோகத்தினுடைய வெப்பநிலையை காட்டிலும் அதிகமான வெப்பநிலை இருக்குமாறு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்துக்கிறணும். அப்போ மேற்கண்டுள்ள கலவையானது ஒரு உருக்கு உலையில் உருக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக இரும்பு ஆக்சைடானது கார்பன் மோனாக்சைடால் பின்வருமாறு ஒடுக்கமடைகிறது. இப்போ இதுதான் வந்து இரும்பு ஆக்சைடு. இந்த இரும்பு ஆக்சைடுங்கிறது கூட வந்து கார்பன் மோனாக்சைடை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரியாக்ஷன் பண்ணும்போது இந்த ஒடுக்கும் காரணியை பயன்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த அயன் ஆக்சைடுங்கிறது வந்து அயனாகவும் உலோகமாகவும் அண்டு பேலன்ஸ் கூடிய இந்த ஆக்சிஜன் இந்த கார்பன் மோனாக்சைடு சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடாக வந்து மாற்றம் அடைகிறது. இப்போ இந்த மேற்கண்டுள்ள பிரித்தெடுத்தலில் ஒரு காரத்தன்மையுடைய இலக்கியான, அதாவது பேசிக் ஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காரத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கியான சுட்ட சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்புங்கிறது இந்த கால்சியம் ஆக்சைடு வந்து இங்கே பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த தாதுவில் காணப்படக்கூடிய சிலிக்கான்னு சொல்லக்கூடிய கனிம கழிவானது, சிலிக்காங்கிறது வந்து SiO2 அப்படின்னு சொல்லக்கூடிய சிலிக்கன் டை ஆக்சைடு. அந்த கனிம கழிவானது வந்து அமிலத்தன்மை, இந்த அசிட்டிக் நேச்சர் பெற்றிருப்பதால், அமிலத்தன்மை பெற்றிருப்பதால் இந்த காரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய பயன்படுத்தும் போது நமக்கு என்ன உருவாயிருது அப்படின்னா கனிம கசடு வந்து உருவாகுது. கனிம கசடுன்னு சொல்லக்கூடிய ஸ்லாக், இது வந்து ஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்டு ஹங், இந்த கனிம கழிவுங்கிறது ஹங்க்னு சொல்லக்கூடியது. இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு என்ன உருவாயிருது அப்படின்னா ஸ்லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கனிம கசடானது உருவாகிறது. அடுத்தது காப்பர் பைரைட்லேருந்து இதுதான் வந்து CuFeS2 அப்படிங்கிறதா இந்த காப்பர் பைரைட். இந்த காப்பர் பைரைட்லேருந்து இந்த காப்பரை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிரித்தெடுக்கும் செயல்முறையில் அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது அமிலத்தன்மையுடைய இலக்கியான சிலிக்காவுடன், மேலே நம்ம என்ன பார்த்தோம், கால்சியம் ஆக்சைடுங்கிறது வந்து காரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு இலக்கியாக பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கன் டை ஆக்சைடுங்கிறது ஒரு அமிலத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு இலக்கியாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த அமிலத்தன்மையுடைய இலக்கியான சிலிக்காவுடன் கலக்கப்பட்டு எதிர் அனல் உலையில் வெப்பப்படுத்தப்படுகிறது. இப்போ உருக்குதலால் உருவாகும் ஃபெர்ரஸ் ஆக்சைடு, உருக்குதலால் உருவாகும் ஃபெர்ரஸ் ஆக்சைடு, இந்த ஃபெர்ரஸ் ஆக்சைடு காரத்தன்மையினை பெற்றிருப்பதால், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்ரஸ் ஆக்சைடுங்கிறது காரத்தன்மை பெற்றிருக்கு. அப்போ அந்த சிலிக்கன் டை ஆக்சைடுங்கிறது வந்து அமிலத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு இலக்கி. அப்போ இதை ரெண்டையும் நம்ம வந்து வினைப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைச்சிருது அப்படின்னா இந்த ஃபெர்ரஸ் சிலிகேட், இந்த இதுதான் FeSiO3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபெர்ரஸ் சிலிகேட்டானது நமக்கு கிடைக்குது. அப்போ எஞ்சியுள்ள உலோக சல்ஃபைடுகளான காப்பர் 1 சல்ஃபைடு அப்படின்னு சொல்லக்கூடியது Cu2S அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் வந்து குப்ரஸ் சல்ஃபைடு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த காப்பருங்கிறது ரெண்டு டைப் ஆக்சிடேஷன் ஸ்டேட் இருக்குது. காப்பர் ப்ளஸ் அப்படின்னா அது வந்து என்னது குப்ரஸ், Cu2+ அப்படின்னா வந்து குப்ரிக் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இது வந்து குப்ரஸ், இது வந்து குப்ரிக். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா குப்ரஸ்க்குரியது. அப்போ இதோடைய பேர் என்ன, குப்ரஸ் சல்ஃபைடு. மற்றும் அயன் சல்ஃபைடு FeS அப்படின்னு சொல்லக்கூடிய இதையும் நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னா ஃபெர்ரஸ் சல்ஃபைடு சொல்லலாம். ஃபெர்ரஸ் சல்ஃபைடு ஆயின ஒன்றில் ஒன்று கரைவதால், இந்த ரெண்டு சல்ஃபைடு வந்து ஒன்றில் ஒன்று வந்து கரைவதால் காப்பர் மட்டி, காப்பர் மட் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பர் மட்டி வந்து இங்கே உருவாகிறது. கனிம கழிவிலிருந்து காப்பர் மட்டி பிரித்தெடுக்கப்பட்டு மாற்று உலையில் இடப்படுகிறது. மாற்ற வினைகளின் போது மட்டியில் காணப்படும் இந்த ஃபெர்ரஸ் சல்ஃபைடு முதலில் ஃபெர்ரஸ் ஆக்சைடாக வந்து மாற்றமடைகிறது. சிலிக்காவை பயன்படுத்தி கனிம கழிவாக மாற்றப்பட்டு இது நீக்கப்படுகிறது. அதாவது இந்த அயன் சல்ஃபைடுங்கிறது வந்து எதா மாற்றம் அடைகிறது அப்படின்னா FeOன்னு சொல்லக்கூடிய இந்த அயன் சல்ஃபைடுங்கிறது வந்து FeOன்னு சொல்லக்கூடிய அயன் ஆக்சைடாக மாற்றமடைகிறது. சிலிக்காவை பயன்படுத்தி கனிம கழிவாக மாற்றப்பட்டு, நீங்கள் கீழே அதை லாஸ்ட் ரியாக்ஷன் நம்ம பார்த்தோம். இந்த FeOங்கிறது சிலிக்காவை பயன்படுத்தி கனிம கசடாக வந்து இப்போ கனிம கசடாக வந்து அது நீக்கமடைகிறது. இப்போ எஞ்சியுள்ள காப்பர் சல்ஃபைடானது இங்கே மேலே இருக்கக்கூடிய மேலே நீங்கள் பார்த்த இந்த காப்பர் சல்ஃபைடானது ஆக்சினேற்றத்திற்கு உட்பட்டு அதன் ஆக்சைடாக மாற்றமடைகிறது. இந்த இந்த குப்ரஸ் சல்ஃபைடுங்கிறது ஆக்சிஜனேற்றத்துக்கு உட்பட்டு குப்ரஸ் ஆக்சைடாக வந்து மாற்றம் அடைகிறது. அதாவது காப்பர் ஆக்சைடாக வந்து மாற்றம் அடைகிறது. நெக்ஸ்ட்டு சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸாக வந்து வெளியில் போயிடுது. இப்போ இந்த காப்பர் சல்ஃபைடையும் இந்த காப்பர் ஆக்சைடையும் நம்ம வினைப்படுத்தும் போது, ரெண்டையும் வினைப்படுத்தும் போது நமக்கு என்ன மட்டும் கிடைக்குது அப்படின்னா காப்பர் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்குது. அண்டு சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா கேசியஸ் ஃபார்மட்டில் வெளியில் போயிடுது. அப்போ இது போல் ரியாக்ஷன் நடக்கும்போது இந்த உலோக காப்பரானது நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா திண்மமாக்கப்படுகிறது. இந்த நம்ம தனியாக கிடைச்ச இந்த உலோகமானது திண்மமாக்கப்படுகிறது. இப்போ இதிலிருந்து இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் வந்து வெளியில் போகுது பார்த்தீங்களா. சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் வாயு வெளியேறுவதால் அதன் தோற்ற அமைப்பில் கொப்பளங்கள் போல், இப்போ மனித உடம்புல வந்து கொப்பளங்கள் ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இருக்குமோ அது போல் வந்து இந்த மெட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திண்மமாக ஆக்கப்பட்ட காப்பரான மெட்டல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொப்பளங்கள் போல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா காணப்படுகிறது. இந்த காப்பரானது, இந்த மாதிரி உருவாகக்கூடிய காப்பரானது என்ன காப்பர் சொல்கிறாங்க அப்படின்னா கொப்பள காப்பர் என அழைக்கப்படுகிறது. பிளஸ்டர் காப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய, கொப்பள காப்பர் உருவாகிறது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.